எங்கள் தினசரி அப்பம். இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரே அதிசயங்களைச் செய்கிறவர். சங்கீதம் எழுபத்திரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அதிசயங்களை செய்யப் போகிறார். நீங்கள் எதிர்பாராத அற்புதங்களை அவர் உங்களுக்கு செய்யப் போவதை உங்கள் கண்கள் காணும். இதுவரை தீமையை பார்த்த நீங்கள், இதுவரை தடைகளையே பார்த்த நீங்கள், இனி எதிர்பாராத அதிசயத்தை காணப் போகிறீர்கள். அதிசயங்களை செய்கிறவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். பிரியமானவர்களே, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் ஆண்டவர் செய்வார். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.